விஷயங்களுக்கு தான் குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமா இந்த மாதிரி விஷயங்கள் தான் குரோதி வருடத்தில் நிறைய நடந்திருக்கு சிப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருட்டு பயம் அப்படிங்கிறது திருடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அடுத்து பார்த்தீங்கன்னா பகை ப பகை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அடுத்து எதிரிகள் தொந்தரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அடுத்து நோய் தொந்தரவு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிரபலம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் சினிமா துறை ரொம்ப வளர்ச்சியடையக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு அது மட்டும் இல்லாமல் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் கணினி சார்ந்த துறைகள்லாம் ரொம்ப டெக்னாலஜியில ரொம்ப வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த வருடம் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக நடக்கப்படுது அழுது மட்டும் இல்லாமல் வரி வரி அதிகரிக்கப்படுகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதையும் தாண்டி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா தொழிலாளர்கள் போராட்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பஞ்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது நீர் பஞ்சம் அதிகமாக ஏற்படும் தேவையில்லாத நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யும் தேவைப்படுற இடத்துல மழை இல்லாம இருக்கும் அந்த மாதிரி காரணங்களால பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதனால் சேதாரம் சேதம் அப்படிங்கிறது நிறைய நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது இப்படிப்பட்ட விஷயங்களோட இந்த விஷயங்கள் ஆரம்பிக்குது அது இல்லாமல் விபத்துக்கள் நிலநடுக்கம் அது கடல் கொந்தளிப்பு நிலநடுக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது விளையாட்டு வீரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது விமான விபத்துக்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சோபகிருது வருடத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னிறுத்துறாங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டங்களா இது இருக்குது அது இல்லாமல் வேறு என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்கு அப்படின்னா கோவில் தலங்கள்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகப்படியாக அதிகப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு குலதெய்வ கோயில்கள் கட்டுறது வழிபாடுகள் அதிகரிக்கிறது அடுத்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யறது கோயில்களை ஸ்திரம் வைக்கிறது அன்னாதானங்கள் மக்களுக்கு அன்னாதானம் வழங்குறது படிப்பு தானம் வழங்குறது படிப்புக்கு தேவையான உபகரணங்களை வழங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்க

ரிஷபராசி என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசி பொறுத்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ராசி அதிபதி உச்சமாக இருக்கார் இந்த காலகட்டத்தில் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல உற்சாக அடைந்து ரொம்ப லாபஸ்தானத்தில் இருக்காரு அப்ப இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா எதை தொட்டாலும் லாபமாக பொன் பொருளாக சேர்க்கையாக அமையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது ஒரு லாபகரமான அமைப்பு கொண்டதாக இந்த இந்த வருடம் வந்து அமையும் அப்படிங்கிறது தான் விஷயம் இந்த வருடத்தோட எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பயிற்சிக்கு அமோகமான அமர்ந்து ராசியிலிருந்து ஒன்னு ஐந்து ஒன்பது அப்படிங்கிற சிறப்பு பார்வையோட குரு பார்க்க போறார் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது மாதிரி இந்த காலகட்டம் கோடி பல விஷயங்கள் ரொம்ப நல்ல நல்ல விஷயங்களா நிறைய விஷயங்கள் நடக்க போகுது அதுவும் பாத்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் நிறைய நடத்த வேண்டிய அற்புதமான விஷயங்களாக இருக்குது அதிகமான சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் சந்திக்கலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேருந்து ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா பூர்வ புண்ணியஸ்தானமான அதாவது குலதெய்வ வழிபாடு குலதெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற விஷயங்கள் குலதெய்வத்தோட வேண்டுதல் நிறைவேற்றுவது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும் அதுக்கப்புறம் வேற என்ன குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது ஏற்கனவே குழந்தைகள் இருக்காங்க அவங்களோட உடல்நல குறைவில் இருக்குது அப்படின்னா அதுவும் சரியாக போகுது அதே போல் டெஸ்ட் டூ டைப் பண்ணுறவங்களாம் இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணால் அவங்களுக்கான குழந்தைகள்

பொங்கல் திருமணங்கள் இருந்ததுன்னா நம்ம குருவோட பார்வை பட்டதும் பார்த்தீங்கன்னா நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக நடக்கும் ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னாக்க பெரியவர்கள் முன்னியில் நிச்சயிக்கப்பட்டு நடத்தக்கூடியவர் அதாவது புரைதரை வச்சு செய்யக்கூடிய அமைப்பு கொண்டவங்க தான் குரு இருக்கிறதுனால குரு ஒரு பார்வை பட்டவனே பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா காதல் திருமணங்கள்லாம் வீட்டில் சொல்லி நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களாக மாறி பெரிய லெவலில் கொண்டாட்டமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த ரிசவராசினியர்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லணும் அடுத்த தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கார் இப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் சூப்பராகவே அமைஞ்சிருக்கு இற தொட்டாலுமே வருமானம் வரக்கூடிய காலகட்டம் புது தொழில் தொடங்கக்கூடிய தொழில் அமையாதவங்க இந்த காலகட்டத்தில் தொழில் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது தொழில நீங்க அமைச்சுக்கலாம் தொழில் அமைகிறதுக்கு ரொம்ப அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அது மட்டும் குடும்பத்தில் வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே அமையக்கூடிய அமைப்பு இருக்கு ஆமா வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சொல்ற வாக்கெல்லாம் இனி பழிக்க ஆரம்பிச்சிடும் ஆமா ஏன்னா குரு வந்துட்டார் இல்லையா ராசியில இனி எது பேச ாலுமே பார்த்தா வாக்குவன்மை அதிகரிக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு குடும்பத்துல மனைவியால வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கு நாள் வரை மனைவியால் வருமானம் இல்லை அப்படின்னு குடும்பத்த வருமானம் பத்தலை அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள்ல சங்கடங்கள் ஏற்பட்டவங்கலாம் இப்போ அவங்களும் ஒரு ஒரு வேலை ஒரு தொழில் அப்படின்னு அமைச்சு அவங்க மூலமாகவும் ஒரு வருமானம் அப்படிங்கிறது வீட்டுக்கு ரொம்ப சேரக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அது மட்டும் இல்லாமல் ராசி ராசி ஏழாம் அதிபதியான ராஜா செவ்வாயே பாக்குறாரு அப்ப எப்படி இருக்குது இந்த வருடத்தோட ராஜாவும் பாத்தீங்கன்னா ராஜா பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் செவ்வாயோட தான் இந்த வருடமே குரோதி வருடமே நடக்க போகுது அப்போ ராஜாவை பார்க்குறதுனால நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு கணவன் மனைவியாலும் மனைவி கணவனாலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை அமைக்கக்கூடிய ரிசவராசினியர்களுக்கு மிகப்பெரிய யோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும் குரு சேர்க்கை அப்படிங்கிறது சிவராஜன் யோகம் ஏற்பட்டிருக்கு அப்போ பார்த்தீங்கன்னா பெரும் பணம் சேரும் செல்வாக்கு உயரும் உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் la உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் பல்வேறு யோகங்களோட ரிசவராசினியர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்குங்க குரோதி வருடம் உங்களுக்கான வருடமாக சிறப்பான வருடமாகவே அமைகிறது அப்படின்னு சொல்லணும் அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற நட்சத்திர பலன்களையும் நம்ம பார்த்துருவோம் கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்தளவில் உங்கள் ராசிலிருந்து பன்னிரெண்டாம் இடமான உச்சத்தில் இருக்கார் அதோட ராசியில் நான்காம் இடம் கார்த்திக நட்சத்திரத்தை பொறுத்தளவில் பார்த்தோம் அப்படின்னா வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப உகந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது நீங்கள் வீடு கட்டலாம் வீட்டுக்கு தேவையான ப அது மட்டும் இல்லாமல் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய காலகட்டம் தங்கம் வாங்கக்கூடிய காலகட்டம் உங்கள் குழந்தைகளை வெளிநாடு அமைப்பி வைத்து பணம் சம் பணம் பெரும் பணம் சம்பாதிக்க வெளிநாடு அனுப்பலாம் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளலாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது அற்புதமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும் ரோகி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரோகி நட்சத்திரத்தை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றமான காலகட்டம் தனம் குடும்பம் வாக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு குடும்பத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் அதே போல குடும்ப ஒற்றுமைக்கு மிகப்பெரிய ஒற்றுமை ஏற்பட பலப்படுத்தக்கூடிய காலகட்டம் குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை கணவன் மனைவி அமைப்புல என்னென்ன குடும்பத்துல செய்யணும் ஒரு புது இடம் வாங்குறது ஒரு வீடு கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அது மட்டும் இல்லாமல் தொழில் அமையலை அப்படின்றவங்களுக்கு புது தொழில் அமையும் பார்த்த வேலையே தொழில் அமையக்கூடிய காலகட்டம் நண்பர்கள் உதவி செய்யக்கூடிய காலகட்டம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு அடுத்து மிருகசீடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் மிருகசீரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றிங்க ராஜாவே வந்து செவ்வாய் பகவான் தானே அப்ப என்ன காரியத்தெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம் வெற்றி வாய்ப்புகள் உங்கள் இல்லத்தை உங்களை நாடி வரக்கூடிய இந்த இருக்குது போதும் உங்களுக்கு இன்னது தேவை செய்யலான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே போதும் அதற்கான உதவிகளும் அதற்கான விஷயங்களும் உங்களை தேடி வரும் இந்த குரோதி வருடத்தின் மிகப்பெரிய சிறப்பையும் மிகப்பெரிய பயனையும் பெறக்கூடிய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தான் மிகப்பெரிய முன்னேற்றம் பொருளாதாரத்துல முன்னேற்றம் குடும்ப உறவுகளில் மிகப்பெரிய முன்னேற்றம் சுப நிகழ்வுகள் நிறைய நடத்தி சுப நிகழ்வுகளோட சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த கோதி வருடம் ரிசவராசினியர்களுக்கு அமைகிறது ரிசவராசினியர்களுக்கு வாழ்த்துக்கள்